சகோதர சகோதரி, உலக மக்களே வணக்கம். கொலையில் கொடிய கொடியவர்களை கொடியவைகளை வேரோடு அழிக்க உதவுபவரே இறைவன். அந்த இறைவனை வணங்குபவர்களே நல்ல மக்கள், நல்ல தலைவர்கள். மனைவியின் கண்ணெதிரே அப்பாவி கணவனை நீ இந்துவா, நீ இந்துவா என கேட்டு கேட்டு சாகும் வரை துப்பாக்கியால் சுட்டு கொன்ற, மேலும் பல அப்பாவி மக்களை சாகும் வரை துப்பாக்கியால் சுட்டு கொன்ற கொலையில் கொடிய தீவிரவாத பயங்கரவாதிகளை, அவர்களை உருவாக்கிய தீவிரவாத பயங்கரவாதிகளை, அவர்களின் தீவிரவாத பயங்கரவாத அமைப்புகளை மற்றும் இவர்களுக்கு இவைகளுக்கு உதவியவர்களை உதவியவைகளை முழுமையாக அழிக்க உதவுபவரே இறைவன். உதவும் இறைவனை வணங்குபவர்களே நல்ல மக்கள், நல்ல தலைவர்கள். கொலையில் கொடியவைகளை கொடியவர்களை வேரோடு அழிப்பவரே நாட்டின் நல்ல தலைவர். நல்ல தலைவரை ஆதரிப்பவர்களே நாட்டின் நல்ல மக்கள். கொலையில் கொடியவைகளை கொடியவர்களை வேரோடு அழிக்க நல்ல மக்களுக்கு நல்ல தலைவர்களுக்கு உதவுபவரே இறைவன். இறைவனை வணங்குபவர்களே நல்ல மக்கள், நல்ல தலைவர்கள். பாகிஸ்தான் இஸ்லாமிய மக்களை மற்ற நாடுகளில் உள்ள இஸ்லாமிய மக்களே வெறுப்பார்கள். எடுத்துக்காட்டாக வங்கதேச இஸ்லாமிய மக்களே வெறுத்தார்கள். பல அப்பாவி மக்களை துப்பாக்கியால் சாகும் வரை சுட்டு கொன்ற கொலையில் கொடிய பாகிஸ்தான் கொடியவர்களை கொடியவைகளை அழிக்க உலக நன்மக்களே, எல்லா இறைவன்களையும் வணங்கும், பிற மத இறைவன்களை இகழாத இந்திய மக்களுக்கு இந்தியாவிற்கு உதவுங்கள் மற்றும் தங்கள் இறைவன்களை பிரார்த்தனை செய்து தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் ஒழிய இந்திய அமைதியாக வாழ உலக நன்மக்களே வழிபடுங்கள். நன்றி, வணக்கம்.